கோரிக்கைகளுக்கு நீங்கள் தீர்வு காணாவிட்டால் எங்கள் வாக்குகள் அரசியல் செய்யும்.
எப்படி?
தேவையான நேரத்தில் தேவையான வேலை செய்வோம்.
இல்ல, அதை எப்படி
அதை தெளிவா சொல்லிட்டு எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு.
சரி, திமுக புறக்கணிக்கிறீங்களா?
எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை, அது திமுக.
தேர்தலை புறக்கணிக்கிறீங்களா?
இன்று திமுகவை நாங்கள் புறக்கணிக்கவில்லை.
திமுக புறக்கணிக்கிறீங்களா?
அதாவது இங்க புரிஞ்சுக்கிறீங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை.
உங்களுக்கு வாக்கு செலுத்த சத்தியம் சொல்கிறோம், சத்தியம் சொல்கிறோம். இவன் சொல்லுவான், ஆனா செய்ய மாட்டான். எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வரும், இந்த நிலங்களை, இனாம் நிலங்களை உங்களுக்கு உறுதிப்படுத்தி தரேன்னு சொல்லுவான், உறுதிப்படுத்தி தரேன்னு சொல்லுவான். ஆனா உறுதிப்படுத்தி தர மாட்டான். எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர்கள் வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். காதுல தேனை ஊத்துவான் எலெக்ஷனுக்கு முன்னாடி. எலெக்ஷனுக்கு அப்புறம் படுக்க வச்சு வாய பால ஊத்திடுவான். நல்லா சிந்திச்சு, நல்லா சிந்திச்சு ஒவ்வொரு முறையும் வாக்கு
அறிவு இல்லாம இல்ல, அந்த சட்டத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் அவங்க எதிர்க்கிறது இல்லை. ஆனா இதுல பிரித்தாளும் சூழ்ச்சியாக ஒட்டுமொத்த மக்களையும் இந்த போராட்டத்துக்கு வராமல் இருப்பதற்கு வேண்டி ஏதோ நமக்கு மட்டும்தான் கரைப்புதூர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு, மற்ற பகுதியில் இருக்கிற விவசாயிகள் இதுல கலந்துக்கிட்டா அவங்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தி விடும் என்பதற்காக விவசாயிகளிடையே ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று அறநிலைத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டே ஒவ்வொரு கிராமமாக இந்த சட்டத்தை அமல்படுத்தி வருகின்றார்கள்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கோரிக்கையை செவி சாய்த்து உடனடியாக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு, அப்படி அந்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், விவசாயியுடைய பாதுகாவலனாக ஒரு விவசாயியாக இருந்து விவசாயிக்காக பல திட்டங்களை தந்த முன்னாள் முதலமைச்சர், எதிர்காலத்துடைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் எடப்பாடியார் இடத்துல எடுத்து சொல்லி.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூர் பகுதியில் கணபதிபாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அறுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை இந்து சமய அறநிலைத்துறை இனாம் நிலம் அதற்கு பூஜ்ஜியம் மதிப்பீடு என்று சார்பதிவுத்துறை மூலமாக செயல்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உடனடியாக அதனை ரத்து செய்ய வலியுறுத்தி இப்பகுதியில் அனைத்து கட்சியினர் மற்றும் இப்பகுதி பொதுமக்கள் என பலரும் பங்கேற்று மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் குப்பிச்சிபாளையம் பகுதியில் ஈடுபட்டனர். இதனால்
இனாம் நிலத்தால் பாதிக்கப்பட்ட இனாம்.
மேலும் திமுக உடனடியாக ரத்து செய்து மக்களிடம் இடத்தை முழுமையாக ஒப்படைத்தால் மட்டுமே நம்பி வாக்களிக்க முடியும் என்றும், இந்நிலையில் தேர்தல் வாக்குறுதி அளித்தால் அதனை நம்பாமல் அதிமுகவை சேர்ந்த வேட்பாளர்களுக்கே வாக்களிக்க வாய்ப்புள்ளதாகவும் மறைமுகமாக தெரிவித்தனர். இந்நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கரைப்புதூர் நடராஜன் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் கொங்கு ராஜேந்திரன் உள்ளிட்டோரை பங்கேற்க வைத்து இப்போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இப்பகுதியில் அதிமுக மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினருக்கு ஆதரவான நிலை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் தேர்தலில் ஆளும் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று இப்பகுதியைச் சேர்ந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அதன் நிறுவன தலைவர் ஈசன் தலைமையிலான விவசாயிகள் மற்றும் இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கரைப்புதூர் நடராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்று இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அப்போது அவர்கள் தங்களுடைய வாக்கின் மூலமாக திமுகவிற்கு வாக்களிக்காமல் அடுத்த ஆட்சியை ஏற்படுத்தி தங்களுடைய நிலத்தை மீட்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர்கள் தெரிவித்து பேட்டி அளித்தனர்.
அறநிலையத்துறையின் அராஜக போக்கை தடுத்து நிறுத்திட ஈனாம் நிலங்களை பூஜ்ய மதிப்பு செய்ததை பட்டாவை ரத்து செய்ததை தடுத்து நிறுத்திட புதிய சட்டம் கொண்டு வா. கேரளாவை போல, கர்நாடகாவை போல, குஜராத்தை போல, ஆந்திராவை போல புதிய சட்டம் கொண்டு வா. உறுதி செய், உறுதி செய். இனாம் ஒழிப்பில் பெற்ற பட்டாக்களை உறுதி செய். வழங்கிடு, வழங்கிடு. இனாம் ஒழிப்பில் விடுபட்ட அனைத்து மக்களுக்கும் நில உரிமை வழங்கிடு.
தமிழ்நாடு அரசினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இனாம் ஒழிப்பு சட்டத்திலே பட்டா வழங்கப்பட்ட நிலங்களையும் விடுபட்ட நிலங்களையும் இந்து சமய அறநிலைத்துறை திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூர் கிராமத்துல அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலத்தையும் வீட்டு மனைகளையும் பத்திரப்பதிவு செய்வதற்கில்லாமல் முழுமையாக தற்போது தடை செய்திருக்கிறது. இந்த இனாம் நிலம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலில இந்தியா முழுவதும் நாலு கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் அனைத்து மாநிலங்களிலும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு குடியிருந்த மக்களுக்கும் உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் நில உரிமை உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கரைப்பூர் கிராமமானது திருப்பூர் மாநகரத்தை ஒட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிராமம், அதிகமான வாக்காளர்களை கொண்ட கிராமம். இங்கிருந்து விளையக்கூடிய காய்கறிகளும் பாலும் தான் திருப்பூர் மாநகரத்திற்கு மிகப்பெரிய ஒரு உணவு தேவை நிறைவு செய்து வருகிறது. இப்போ மிகப்பெரிய அளவுல பாத்தீங்கன்னா இங்க மஞ்சள் பயிரிட்டு இருக்கிறோம். இந்த பயிர்களை கூட கவனிக்க முடியாமல் விவசாயிகள் தொடர்ச்சியாக கடுமையான மன உளைச்சல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற தமிழ் எங்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வர இருக்கிறது, தீபாவளி சென்றிருக்கிறது. வீட்டு மனை உரிமையாளர்கள் தங்களுடைய கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கி கட்டிய வீடு மனை என்ன ஆகுமோ என்ற அச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லா மாநிலங்களும் இனாம் நிலங்கள் உழுபவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் சட்டம் இயற்றி பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டமன்றத்திலே சட்டம் கொண்டு வரப்பட்டு வழங்கப்பட்ட பட்டாக்களை இந்து சமய அறநிலைத்துறை மதிக்காமல் சட்ட விரோதமாக அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவின்றி, சட்டமன்றத்தினுடைய கொள்கை முடிவின்றி ஜீரோ வேலை செய்யறது, பட்டாவில பெயர் மாத்துறது, விவசாயிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி வெளியேற்றுறது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூர் மாவட்டத்துல முன்னூத்தி எண்பது வீடுகளை பூட்டணும், சீல் வைக்கணும், மக்களை வெளியேற்றணும்னு கடந்த ஒரு வாரமாக பெரும் காவல்துறை பாதுகாப்போடு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை இனாம் நிலத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து பட்டா பெற்றவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும். விடுபட்டவர்களுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை வழங்கி மீண்டும் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையை திமுக தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை என்றால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்ற கோரிக்கை முழக்கத்தை நாங்கள் முழக்கத்தோடு தற்போது தொடங்கி இருக்கிறோம். வலுவாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்ல இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வாரந்தோறும் ஒவ்வொரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து மக்களை கூப்பிட்டு இனாமில கோரிக்கைகளை வலியுறுத்தி சொல்லி அனைத்து அரசியலமைப்புகளையும் கட்சிகளையும் சங்கங்களையும் வர வைத்து எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆதரவு தருபவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் வாய்ப்பு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நிலத்தை பிடுங்கினால் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இல்லை என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால நஷ்டம் இல்லை, எவ்வளவு நஷ்டம்?
இதோட மதிப்பு என்ன வரும்?
அதாவது தமிழ்நாடு முழுவதும் பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலங்களை இது போன்று ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க இந்து சமய அறநிலைத்துறை. ஒட்டுமொத்தமா முப்பது லட்சம் மக்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அறுபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது. அந்த அறுபது சட்டமன்ற தொகுதியில் வாக்குகளை வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை விளங்கி கொண்டிருக்கிறது. நில உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, பட்டாவில பேர் இல்லையே, பத்திரம் பண்ண முடியுங்கிற அச்சத்துல விவசாயிகள் உணவு உற்பத்தியை கைவிட்டு இருக்கிறார்கள். நிலைமை நமக்கு இல்லை அப்படிங்கிற கேள்விக்குறியாகும் போது அந்த நிலத்தில் எப்படி உழைக்க முடியும், எப்படி பயிர் செய்ய முடியும்? கடந்த இருபது நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்டியங்கோயில்ல நூத்தி பத்து வருஷம் பட்டா இருக்குது, பத்திரம் இருக்குது, அனுபவம் இருக்குது, வீடு இருக்குது, கிணறு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, காய்கறி பயிர்கள் இருக்குது. அந்த நிலத்தை திடீர்னு அறநிலைத்துறை வந்து கோயில்ல ஒட்டி நிலத்தை ஏல விடுறேங்கிறாங்க. அப்ப விவசாயியுடைய அச்சத்தை சிந்தித்து பாருங்கள். நில உரிமை அற்றப்பட்டவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் நிலத்தை உரிமை வழங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில மட்டும் இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு காணாவிட்டால் நாங்கள் உரிய முடிவுகளை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப இந்த எலெக்ஷன்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலைகளை எல்லா கட்சிகளும் தொடங்கியாச்சு. எங்கள் உரிமைகளை பறித்து விட்டு அவர்கள் தேர்தலில் வெல்ல முடியாது. நாங்க கோரிக்கைக்காகத்தான் வந்திருக்கிறோம். நாங்க அரசியல் பண்றதுக்கு வரல. எங்க கோரிக்கைகளுக்கு நீங்கள் தீர்வு காணாவிட்டால் எங்க வாக்குகள் அரசியல் செய்யும்.
எப்படி?
தேவையான நேரத்தில் தேவையான வேலை செய்வோம்.
இல்ல, அதை எப்படி
அதை தெளிவா சொல்லிட்டு எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு.
சரி, திமுக புறக்கணிக்கிறீங்களா
எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை, அது திமுக.
தேர்தலை புறக்கணிக்கிறீங்களா?
இன்று திமுகவை நாங்கள் புறக்கணிக்கவில்லை.
திமுக புறக்கணிக்கிறீங்களா?
அதாவது இங்க புரிஞ்சுக்கிறீங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. எங்கள் பிரச்சனையே வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தீர்க்காவிட்டால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இதற்கு மேல அதை தெளிவா சொல்ல முடியாது சார்.